கொஞ்சம் மேலே ஊத்து. அப்படி பண்ணாதான் கீழே வழிஞ்சு வரும்.
ஐயோ அம்மா, ஐயோ.
இவர் வழியில துடிக்கிறத பார்த்தா ஏறக்குறைய முதுகுத்தண்டு வலது பக்கத்துல பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அடிச்சது இல்ல, மிதிச்சிருக்காங்க. அதுவும் பூட்டு போட்ட காலால.
மிதிச்சது யாருன்னு நீ சொன்னா போதும்.
என்ன வைடா
இதெல்லாம் அவசியம் தானா?
சாமி, செல்ஃபி.
எடு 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 எடு. இப்ப சரியாக்கிடுறேன். அப்படியே அப்படியே.
அம்மா, ஐயோ அப்பா, வலிக்குது.
உன் தண்டு வடத்தை நான் இப்ப சரி பண்ணிடுறேன்.
ஐயோ அப்பா,
நீ அந்த கூலிங் கிளாஸை கழட்டு. அது எப்போ போட்டிருந்தாலும் அடிதான் விழுகுது உனக்கு.
ஓ அப்பா சாவர நேரத்துல எனக்கு தந்ததுடா.
உங்க அப்பனுக்கும் இதே நிலைமை தானடா வந்துச்சு. உன் குடும்பத்துக்கு இதெல்லாம் புதுசா என்ன?
ஆஹா, இன்னும் சாவலடா.
ஜோய்,
வா.
இந்த சிட்டில இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலையும் தேடி பார்த்துட்டேன்.
அப்படியா?
கை கால் உடைஞ்சிருக்க எல்லாரையும் செக் பண்ணிட்டேன்.
ஓஹோ,
அப்புறம் உனக்கு ஃபோன் கூட பண்ணி பார்த்தா அதுலேயும் நீ கிடைக்கல.
ஏய், இவனே சாவ கிடக்குறான், அப்புறம் எப்படி ஃபோன் எடுக்கிறது?
ஏய், எங்க பாக்குற? என்ன வைடா?
இது யார் இந்த ஐட்டம்?
நானா? நான் மில்டன், போலீஸில் இருக்கேன்.
எஸ்ஐயோட குசையில சுட்டதுனால சஸ்பெண்ட்ல இருக்காரு.
குறி பெசகாம சுடுவேன்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நாங்கள் ரெண்டு பேரும் நாசிக் வரைக்கும் போறோம்டா. சரி, அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
தயவு செஞ்சு போங்கப்பா. என்னைக்கு நீ என்கிட்ட வந்தியோ அன்னையிலிருந்து ஆரம்பிச்சதுடா எனக்கு சனி. உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நானே அங்க வந்து உன்னை பார்க்கறேன். உன் கூட பிறந்த சகோதரன் சொன்னதா நினைச்சுக்க அப்பா.
ஐயோ பாவம். நண்பா, கை கால் உடையும் போது உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன உணர்ந்தீங்க?
என்னது?
இல்லை, கை கால் உடையும் போது என்ன உணர்ந்தீங்கன்னு கேட்டேன்.
சொல்றேன்.
உணர்வுக்கும் வைத்தியம் இருக்கு.
அப்படியா?
அந்த மருந்து கொடுக்கவா?
அப்போ 2 பெக்கு கொடுங்க.
பெக் இல்ல, அவன்ஸ் தான்.
అవును சார்.
ஹலோ,
அடிச்சுட்டு போகலாம்.
ம்
நீ இவ்வளவு நேரம் எங்கடா போய் தொலைஞ்ச? ஏண்டா உனக்கு எத்தனை வாட்டிடா சொல்றது? பாலக்கரையில இருந்து இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம்.
ஐயோ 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 அம்மா,
இவனுங்களோட மல்லு கட்ட முடியல நம்மளால. அவனை மல்லா கப்பற்கவே.
பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா.
ஜாய் மச்சான், போயிட்டு வரேன்டா.
வரணும்னு இல்லை, தயவு செஞ்சு கொஞ்சம் போறியா?
போலாமா?
Milton bro.
என்னையா?
ஜோயை பார்க்க வந்தவங்க யாரும் வெறுங்கையோடு போனதில்லை.
எனக்கு பரிசு கிடைக்கிறது இந்த முதல் தடவை.
சரி வாங்க.
வரட்டுமா?
ஏ போயிட்டு வரேன்டா, உடம்பு பார்த்துக்க.
வரேன். சீக்கிரமா குணமாயிடும். நீ எப்போது குளிப்பா?
கொஞ்சம் நிப்பாட்டு நிப்பாட்டு.
எதுக்கு?
அது அது எங்க போச்சு?
பரம்பரை பைத்தியமா இருக்கும்.
பா
வெங்காயம் வெங்காயம் 3 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா.
அம்மா, பிரேக் இருந்தது இல்லை இந்த வண்டியில்.
ரெண்டு இருக்கு.
ஓஹோ, அப்பா, என்னப்பா இது ஃபுல்லாக பொட்டக்காடு வானம், வேறு எதுவுமே இல்லை இங்கெல்லாம்.
என்ன பாலைவனம் மாதிரி இருக்கு.
ஏய் ஹலோ,
ஏய், எக்ஸ்கியூஸ் மீ அண்ணா.
என்னாச்சு வண்டி போகுது?
நான் அண்ணா சார் திருப்ப போறீங்க?
என்ன விட்டு போறான் அண்ணா?
ஹலோ, நாங்களே இருக்கோம், எங்களே ஏற்றிக்கங்க. ஏ எங்கடா அவன் போகிறான்?
ஏய், அதான் காசு கொடுக்கல விட.
ஆ, அதுவும் கரெக்டு தான் இல்லை. அட்ரஸ் இதுதானா? இங்கே எங்கே போகிறது? அங்கே ஒரு வண்டி வருது, லிஃப்ட் கேட்போமா?
ம்.
ஆ சரி வா, ரோட்டில் நிற்போம்.
Stop stop.
இவனை எங்கேயோ.
அவன் இறங்கி வர பார்வையே சரியில்லையே.
அப்படியா?
என் பேக்ல கேஷ் இருக்கு.
ஓ அப்படியா?
பான் மசாலாலாம் பேன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுப்பா எங்கள் ஊரில்.
நான் இங்க இருக்கேன்.
ஏ என்ன சக்கு சிக்கு பும் பும்லாம் சொல்கிறான்?
அவர் பேசுறத பார்த்தா மராத்தி மாதிரி தெரியுது.
நானும் அப்படிதான் நினச்சேன். ஏன்னா அவன் தமிழ் இல்லைல்ல,
நீ போலீஸ்ன்னு சொல்லாயா?
ஆ ஆ
அதான் அவனுக்கு தெரியுமே. இல்லை என்னை பார்த்தாலே ஒரு லுக்கு இல்லையா போலீஸ் மாதிரி, அந்த மீசை கீசை எல்லாம்.
ஏதாவது செய்வாங்களா?
இவன் என்னடா பாகுபலி பார்ட்
மராட்டி தான்
அவன் உங்களை பார்த்து தான்
3
பேசுறான்.
பேசிகிட்டு இருக்கான்.
எடுக்கிறானா? கச்சா முச்சான்னு பேசுகிறான்.
அவனா சென்னை கிளாஸ், சீக்கிரம் பதில் சொல்லி அனுப்புங்க.
ஏய் இங்கே வந்து சும்மா தேவையில்லாம ஏதாச்சும் முன்னாடி நிற்காத, எனக்கு ஒரு போட முன்னாடி.
சாரி.
ஏய் கை வைக்கிறா. ஏய் இங்கிருந்து ஓடி ஓடு, சீக்கிரம் ஓடி போடி. ஏய் வேணா, இந்த பாரு, என் மேல கை வைக்கிற, இந்த பாரு. ஏய் என் பேக் போச்சு. ஏய் ஏய் ஐயா அப்பா, ஏய் ஏய் உர்றா, டேய் உர்றா.
ஏ மில்டுவா விடு.
அடே உர்றே உர்றே உர்றே, இங்க கடிடி. ஆ
ஆ விடுடா விடுடா.
விட்டான்டா சாமி.
ஆ ஏ ஓடுங்க ஓடுங்க. வா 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 மில்டு வா.
ஏய் என்னடா படுத்துனுக்கிற? வாடா வாடா வாடா.